வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணத்தோட பிரவுன் ரோட்டுக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற சுற்றுமதிலுடன் கூடிய அழகிய வீடொன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் உங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய வீடுகள் அல்லது காணிகளையும் நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீட்டோட அமைவிடத்தை பார்த்தோம் என்றால் இந்த வீடு வந்து பிரவுன் ரோட்ல இருந்து கலட்டியம்மன் வீதி ஊடாக ஒரு 120 மீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. KKS ரோட்ல இருந்து 450 மீட்டர் தூரத்திலும், பலாலி ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட 950 மீட்டர் தூரத்திலும், யாழ்ப்பாணத்தோட யூனிவர்சிட்டியில இருந்து கிட்டத்தட்ட 700 மீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட எல்லா பகுதிகளையும் சுத்தி பார்த்து கொண்டு வரலாம். இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறதான் இது கலட்டியம்மன் வீதியிலிருந்து இந்த வீட்டுக்கு வாரதுக்கான தனித்த பாதை இதுதான். இந்த வீடு வந்து நான்கு பக்கமும் சுற்று மதிலை கொண்ட ஒரு சற்சதுரமான ஒரு காணிக்குள்ள இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறதான் இந்த நாங்கள் பார்க்க போற இந்த வீடு. வீட்டோட முன்பகுதியில அழகிய பெரிய மாமரம் வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் முதல்ல வீட்டோட உள்பகுதியில் எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து கொண்டு வரலாம். வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே வீட்டோட முன்பகுதியில ஒரு சிறிய ஒரு வரவேற்பறை ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த வரவேற்பறையோட பின்பகுதியில எல் வடிவத்திலான பெரிய ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த வரவேற்பறைக்கு இடது பக்கத்துல இந்த வீட்டோட முதலாவது அறை வந்து அமைஞ்சிருக்குது. இரண்டு பக்கமும் ஜன்னல்கள் வைக்கப்பட்ட நல்ல காற்றோட்டமான ஒரு அறையாக இது அமைஞ்சிருக்குது. அறைகளோட எல்லா மேல் பக்கத்துக்கும் லெவல் ஷீட் அடிக்கப்பட்டிருக்கு. வீடு முழுமைக்குமே அழகிய டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் காணொலியில பார்க்கலாம். இப்ப நீங்கள் பார்க்கிறதா இந்த வீட்டோட எல் வடிவத்திலான பெரிய ஹோல் இதுதான். இப்ப நீங்கள் பார்க்கிறது இந்த வீட்டோட இரண்டாவது அறை. முதல் அறையை போலவே டைல்ஸ்கள் பதிக்கப்பட்டு லெவல் ஷீட் எல்லாம் அடிக்கப்பட்ட அறையாக இது அமைஞ்சிருக்குது. ஹோலோட பின்பகுதியிலையும் காற்றோட்டத்துக்காக பெரிய ஜன்னல்கள் வைக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட சாமி அறை. இதுதான் சாமி அறைக்குள்ள பொருட்கள் வைக்கிறதுக்காக ஒரு கபோர்டு ஒன்று கட்டப்பட்டிருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம்.
இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான ஒரு சமையலறை அமைஞ்சிருக்குது. சமையலறைக்கு முன் பகுதியிலையும் ஒரு அறை ஒன்று அமைஞ்சிருக்குது. இது நாங்கள் பார்க்கிற இந்த வீட்டோட நான்காவது அறையாக இது அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் ஒரு சிறிய ஒரு தனித்த ஒரு ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இதை வந்து ஒரு ஸ்டோர் ரூமாக கூட பாவிக்கக்கூடிய வகையில் இந்த ரூம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ரூம்ல இருந்தே வெளியில போறதுக்கான வாசல்களும் தனியாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில இந்த வீட்டுக்கான குளியலறையும் மலசல கூடமும் அமைஞ்சிருக்குது. குளியல் அறைக்கும் முழுமையாகவே டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. சவரெல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான மலசல கூடம் வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட சமையலறையை பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட சமையலறை. தட்டுக்கள் எல்லாத்துக்குமே டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்குது. இந்த பகுதியில் பொருட்களை வைக்கிறதுக்கான கபேர்டு அதுகள் அமைஞ்சிருக்குது. மேல் பகுதியிலையும் பொருட்களை வைக்கிறதுக்கான தட்டுக்கள் கட்டப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில் சிங்க் அமைஞ்சிருக்குது. இதுதான் வீட்டில் அடுப்பு வைக்கிறதுக்கான பகுதி இதுதான். இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியில் எல்லாத்தையுமே ஃபுல்லா சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னுக்கு ஒரு வரவேற்பறையும் மொத்தமாக 4 அறைகளும் எல் வடிவத்திலான பெரிய ஒரு ஹோலையும் கொண்டதாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. அதை விட சமையலறையும் சமையலறையோட அருகாமையில தனித்த ஒரு ஸ்டோர் ரூமும் அங்கால குளியலறையும் மலசல கூடமும் அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த வீட்டோட உள்பகுதியில் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்ப நாங்கள் இந்த வீட்டோட வெளிப்பகுதியில் எல்லாத்தையும் ஒரு தடவை சுத்தி பார்த்து கொண்டு வரலாம். வீட்டுக்கு வெளியில நாங்கள் ஏற்கனவே பார்த்ததை போல ஒரு காய்த்து கொண்டிருக்கிற பெரிய மாமரம் அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில இந்த வீட்டுக்கான கிணறு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கிணறு வந்து ஒரு நன்னீர் கிணறாகவும் ஃபுல்லாக கட்டப்பட்ட ஒரு கிணறாகவும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கிணத்துக்கு அருகாமையிலேயே இந்த வீட்டுக்கான நீர்த்தாங்கியும் அமைஞ்சிருக்குது. இதுல நாங்கள் ஏற்கனவே பார்த்த அந்த ஸ்டோர் ரூமுக்கு போறதுக்கான பாதை வந்து இதில் அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் வீட்டோட பின்பகுதியில் எல்லாத்தையும் ஒரு தடவை சுத்தி பார்த்து கொண்டு வரலாம். இந்த பக்கம் முழுவதுமே நிலத்துக்கு சிமெண்ட் தரை போடப்பட்டிருக்கிறத நீங்கள் காணொலியில பார்க்கலாம். இதுதான் வீட்டோட பின்பகுதி. இதுதான்.
இந்த பகுதி நல்ல ஒரு நீர் வளத்தையும் ஒரு சிகப்பு மண் வளத்தையும் கொண்ட ஒரு பகுதியாக வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் காணொலியில பார்க்க உங்களுக்கு தெரியும், எல்லா மரங்களுமே வைத்து வளர்க்கக்கூடிய ஒரு மண் வளமாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து வீட்டோட முன்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இப்ப நாங்கள் இந்த வீட்டோட உள்பகுதிகள் வெளிப்பகுதிகள் எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த காணியோட நில அளவு எவ்வளவுன்னு பார்க்கலாம். முன்னுக்கு இருந்து வர பாதையுடன் சேர்த்து மொத்தமாக 2.25 பரப்புகளை கொண்டதாக வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழமைவில் நல்ல ஒரு நீர்வளத்தையும் கொண்ட ஒரு பகுதியாகவும் இது அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு சதுரமான காணியாகவும் யாழ்ப்பாணத்தோட எல்லா இடங்களுக்கும் போறதுக்கும் ஒரு முக்கியமான ஒரு மைய பகுதியில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னென்று பார்க்கலாம். இந்த 2.25 பரப்புகளை கொண்ட காணியும் இந்த அழகிய வீடும் சேர்த்து மொத்தமாக 6,30,00,000 ரூபாய் சொல்லியினம் இந்த வீட்டோட உரிமையாளர். இந்த வீட்டை நீங்கள் வாங்க விரும்பினால் நேரடியாக சென்று வீட்டை பார்வையிட்டதன் பின்னதாக உரிமையாளருடன் நேரடியாக பேசி நீங்கள் விலை விவரங்களை வந்து தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த வீடு தொடர்பான முழுமையான தகவலை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிய எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிர் எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் அழகிய காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போன்று இன்னும் நிறைய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties யூடியூப் தளத்தில் போனீங்கன்றால் காணிகள் வீடுகளை நாங்கள் வந்து தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதில் போய் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதன் ஊடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டடைஞ்சு கொள்ளலாம். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.